அம்மா, போன வருஷம் செஞ்ச சமையலை பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ். போன வருஷம் செஞ்சதா?
போன வாரம் சனிக்கிழமை, அது போன வருஷம் தானே?
ஆமாம், அது போன வருஷம் தான். அன்னைக்கு வந்து நிறைய சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருந்தால மகிழ்ச்சியா வந்து அந்த நாள் போச்சு. வீடியோ போட டைம் இல்லை, அதனால தான். வாங்க அதை பார்க்கலாம். சுட சுட சோறு, பாதி சோறு அங்கே கொட்டிட்டு போயாச்சு.
ம். ம்.
அதுக்கப்புறம் மீன் வறுவல்,
ம்.
மீன் குழம்பு, அதுக்கப்புறம் சித்தி அப்பாவுக்கும் உருளைக்கிழங்கு வறுத்தாச்சு.
ம். ம்.
சித்தி வந்து சனிக்கிழமை சாப்பிட மாட்டா, நல்லா அவளுக்கு உருளைக்கிழங்கு வறுவல், அப்படியே மீன் வறுவல் இன்னும் போயிட்டு இருக்குது.
ஆமா. ம்.
ரசம் அங்கே இருக்குது.
ம்.
சூப்பரான ஒரு தக்காளி ரசம்.
ஓகேம்மா.
இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு.
ஓகே.
அம்மா வருஷக்குடி லாவண்ய குடிலாம் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டோம். விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி. உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என்ன, லஞ்ச் என்ன, மறக்காம டிஃபன் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து சத்து மாவு எத்தனை வயசு வரைக்கும் குடிக்கலாமான்னு கே நேற்றுக்கு வீடியோஸ்லேயும் சொன்னேன். அப்படியும் பார்த்து இன்னைக்கு நிறைய கமெண்ட்ஸ். ஆறு மாச குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் ஆண் பெண் எல்லாருமே குடிக்கலாம்ப்பா. அதுல வந்து கர்ப்பிணி பெண்கள் முக்கியமா குடிக்கலாம், பாலூட்டும் தாய்மார்கள் எடுத்துக்கலாம், நம்ம வீட்டில் உள்ளவங்க மிடில் ஏஜ் வயசானவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம், சரிங்களா? இன்னொன்று ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்றீங்கன்னா அவங்க கூட எடுத்துக்கலாம். இதை கூட ஒரு கொஸ்டினா கேட்குறீங்க, அதனால சொல்றேன். நம்மளோட சத்து மாவு குடிக்கிறதால ம் அப்படிதான், அதனால எல்லாருமே குடிங்க, ஓகேங்களா? அப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லங்களா. வாழ்க வளத்துடன். என்ன பூஜா?
இன்னொரு வாட்டி பண்ணு எப்படி?
ஆ ஆ அப்புறம் இது கல்யாணத்துக்கு ட்ரை பண்றவங்க குடிக்கலாமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பா எல்லாருமே குடிக்கலாம்.
என்னோட கேள்வி.
உன்னோட கேள்வியா? வேணாம், நீ நீ அழகா வெயிட்டா இருக்க, நீ இன்னும் குடிச்சுனா ரொம்ப ம் ஆயிடுவ. அப்புறம் நான் வெயிட்டா ஒரு மாப்பிள்ளை எங்க போய் தேடுறது?
சரி, ஓகே.
ம் ம் போதுமா? அப்புறம் பூமர்னு சொல்லுவேன், ஏதாவது பேசினாலும் பூமர் மம்மின்னு சொல்லுவேன்.
Spread positivity, love you all. Wishes சொல்லிடுங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் பூஜா, அதை மட்டும் சொல்லிக்கிறேன்.
மாமா அம்மா.
அன்னைக்கு உனக்கு வந்து கல்யாணம் பேசுகிற வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா?
ம்.
அந்த வீடியோவில் ஒரு செல்லம் வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம பூஜா குட்டிக்கு கல்யாணத்துக்கு ரெண்டு வருஷம் போட்டோம் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் அந்த வீடியோஸில் போயிட்டு பாருங்களேன், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொருத்தர், என் தங்கச்சிமா பூஜா எனக்கு நிச்சயம் சொல்லுங்க, நான் கண்டிப்பாக வந்து கலந்துப்பேன்னாங்க. நீங்கள் தாங்க எங்களுக்கு சொந்தக்காரங்க, சரிங்களா? எங்களுக்கு இருக்கிறது கொஞ்சம் சொந்தங்கள் கொஞ்சம் தான். ஆனால் நீங்கள் எல்லாருமே யூடியூபர்ஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எங்களோட சொந்தக்காரங்க. நிச்சயமா பாருங்க, ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்துக்கோங்க, குழந்தை ஜாலியாக நம்ம வீட்டில் இருந்துட்டோம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்க எல்லாரையும் இன்வைட் பண்ணி தான் பூஜாவோட கல்யாணம், சரிங்களா? அதை நான் ஏன் அடிக்கடி பேசுறேன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், சரிங்களா? அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல பையனா நல்ல பையனா மருமகனா இல்லை, ஒரு நல்ல பையனா எங்க வீட்டுக்கு கொண்டு வரோம். ஒண்ணு இல்லை ரெண்டு பையன், அங்கவை சங்கவை.
அதுதான், வேற எதுவுமே இல்லை. அப்புறம் ஒரு நல்ல மகளையும் எங்களுக்கு கொண்டு வரணும். நான் அடிக்கடி பதிவு பண்றேன், இதை வந்து சும்மா வாய் வார்த்தை இல்லை, அது வாழ்ந்து பார்க்கும்போது தான் அதை வந்து அனுபவிச்சு தெரியும். ஏன்னா அடி உத கஷ்டம் கஷ்டம் எல்லாத்தையும் பட்டு தெளிஞ்சு நம்ம வீட்டுக்கு வர்ற குழந்தைங்கள நம்ம இப்படிதான் வச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து ரொம்ப நாளா எனக்கு இருக்கு. சரிங்களா? நான் அதை தான் உங்களோட ஷேர் பண்றேன். வாழ்க வளத்துடன்.
பாய். எங்கள் அம்மாவோட பூமர் டாக்ஸ் இன்னைக்கு இவ்வளோ தான்.
<laughs>